பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலியுடைய அலுவலகம் சென்னை கோடம்பாக்கத்தில் பனிரெண்டு கிரவுண்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஐந்து சதுரடி நிலத்தில் அமைந்துள்ளது. இந்த நிலம் பஞ்சமி நிலம் என்று பாஜகவுடைய மாநில நிர்வாகி சீனிவாசன் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேசிய பட்டியலினத்தோர் ஆணையத்தில் ஒரு புகாரை அளிக்கிறார். அந்த புகார் மீதான விசாரணைக்கு அனுப்பப்பட்ட நோட்டீஸை எதிர்த்து திமுக வந்து கோர்ட்டுக்கு செல்கிறது. சொத்துக்களின் உரிமை தொடர்பான விவகாரம் என்பதால் பட்டியலின ஆணையம் விசாரிக்க முடியாது என்று கூறி முரசொலி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் சார்பில் மனு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த வழக்கு நீதிபதி முன்னிலையில் நேற்றைக்கு வந்தது. அப்போது அரசு கூடுதல் வழக்கறிஞர் ரமன்லால் ஆஜராகி சென்னையில் கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேண்டை பஞ்சமி நிலம் அப்படின்னு சொல்றாங்கன்னா டிஸ்பியூட், லேண்ட் டிஸ்பியூட் தொடர்பானது, யார் யார் பெயரில் இது ஆவணங்களில் இருக்கிறதுங்கிற மொத்த விபரத்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். சுதந்திரத்துக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் ஜெர்மன் நிறுவனம் ஒன்று அந்த நிலத்தை உரிமை கொண்டாடி இருக்கிறது. அவர்கள் அந்த நிறுவனத்தையே கலைத்துவிட்டு சென்ற பிறகு அது ஒரு நாயர் ஒருவருக்கு கைமாறி இருக்கிறது. அவரிடமிருந்து எண்பதுகளிலேயே சட்டப்படி தஸ்தாவேஜுகள்லாம் பராமரிக்கக்கூடிய ஒரு காலத்தில்தான் இந்த இரண்டு பேரிடமிருந்து மாறி அந்த நிலத்தை முரசொலி அறக்கட்டளை பெற்று இன்று வரைக்கும் அது தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது அப்படிங்கிற
அஞ்சுகம் பப்ளிகேஷன் பேரில் இருக்குது.
வச்சிருக்காங்க. இந்த விபரத்தை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதைத்தான் டாக்குமெண்ட் எங்க, டாக்குமெண்ட் எங்க, இப்போ மூலப்பத்திரம் எங்க, மூலப்பத்திரம் எங்கன்னு முதல்ல இந்த கொஸ்டின் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிற இடத்துக்கு போவோம். சில வருடங்களுக்கு முன்பு இந்த asuran என்கிற திரைப்படம் வந்தபோது அந்த படத்தை பார்த்த திமுக தலைவர் பஞ்சமி நிலமீட்பு குறித்து பேசியிருக்கக்கூடிய asuran படம் அல்ல பாடம் என்று கருத்து தெரிவித்தார். இந்த திரைப்படம் யாருக்கு வலிக்குதோ இல்லையோ, ராமதாசுக்கு அப்படி ஒரு எரிச்சலை கிளப்பி இருக்க வேண்டும். அவர் என்ன பண்றாரு, அந்த படத்தின் மீது இருந்த காழ்ப்பை அப்படியே பொதித்து வைத்துட்டு படத்தை எடுத்தவர்கள் மீதோ அந்த அந்த படத்தில் எந்த சமூகம் வந்து எழுச்சி பெறணும்னு பேசியிருக்காங்க அதையெல்லாம் வெளியே சொல்ல முடியாதுல்ல. எங்கேயோ போற மாறாத்தா என் மேல வந்து ஏறாத்தாங்கிற கதையா
இதே ராமதாஸ் தான் பள்ளரும் பள்ளியும் ஒன்று அப்படின்னு ஒரு காலத்தில் எண்பதுகளில் பேசினார்.
ஒண்ணு. வடக்கே வன்னியர் தேவேந்திரர்.
தெற்கே பள்ளர்னு சொல்லி அப்படின்னு சொல்லி தான் வந்து ஜான் பாண்டியனுக்கும் பசுபதி பாண்டியனுக்கும் எல்லாத்துக்கும் வந்து மாநில பொறுப்புலாம் கொடுத்ததெல்லாம் இதே மருத்துவர் ராமதாஸ் தான்.
இப்பவும் பாருங்க, இந்த பிரச்சனை நடக்கும் போதும் அந்த வன்மத்தை அவர் எங்க காட்டுவதுன்னு பொறுத்து வச்சு ஊரு கிளச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின கதையா அப்போதுதான் இந்த வதந்தியை அவர் கிளப்ப தொடங்குகிறார். முரசொலி நிலமே பஞ்சமி நிலத்தில் தான் இருக்கிறது, முதலில் அதை மீட்டு கொடுக்கட்டும் அப்படின்னு யாரு எந்த கேள்வியும் கேட்கறது இல்லை. அதற்கு முன்பு அப்படி ஒரு டாபிக்கே கிடையாது. ராமதாசுக்கு asuran ஒரு அரிப்பை ஏற்படுத்துகிறது. அந்த அரிப்பை தீர்த்து கொள்வதற்கு அசுரனில் பேசப்பட்ட விஷயங்களையோ அல்லது அந்த படமாக்கத்தை பற்றியோ எதையும் பேசுவதற்கு வக்கில்லாத ராமதாஸ் நேரடியாக அந்த படத்தை பாராட்டிய திமுக தலைவரை வம்பிழுப்பதற்கு முரசொலி நிலமே வந்து பஞ்சமி நிலத்தில் தான். இன்னும் சொல்ல போனா ஜி கே மணி ஒன்று விட்டார், சவால், அரசியலை விட்டே விலகிவிட வேண்டும், ஆதாரத்தை சமர்ப்பிக்காத திமுக, இத்தனையும் சொன்னார்கள். இன்றைக்கு அதனுடைய விஷயங்களை த கோர்ட்டில் தாக்கல் செய்திருக்கிறார். இதுல ஒரு பேசிக்கான ஒரு லாஜிக்கு கொண்டு வர்றோம். சென்னை இந்த க- கட்டடம் வாங்கக்கூடிய காலத்தில் எல்லாம் அப்போதே அது மாநகரமாகத்தான் இருந்தது. பஞ்சமி நிலம் என்பது முதலில் என்ன?
இந்த கட்டடம் இல்லை, சொல்லக்கூடிய இந்த தாய் பத்திரத்துக்கு முன்னாடி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சென்னை உருவாயிருச்சு.
பஞ்சமி நிலம்ங்கிறது முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவானதல்ல. அது வந்து செங்கல்பட்டுக்கு அன்றைக்கு இருந்த ஒரு கலெக்டர் ஆதி திராவிடர்களுக்கு பயன்படுத்தப்படாமல் இருக்கக்கூடிய நிலங்களில் அரசு நிலங்களை அவர்களுக்கு கொடுப்பதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில் விளக்கேற்ற முடியும் என்று அவர் பறையர்களை பற்றிய குறிப்புகள்னு ஒரு அறிக்கை ஒன்றை தயார் செய்து அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசுக்கு அனுப்புகிறார். அது லண்டன் வரைக்கும் செல்கிறது. அங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தில் அது வைக்கப்படுகிறது.
ஏன்னா அவங்களுக்கு நிலம் வாங்குறதுக்கு உரிமை கிடையாமல் இருந்தது. குறிப்பிட்ட சமுதாயத்தில் வந்து இடங்கை வலங்கைங்கிற சாதிகளில் இந்த சாதிக்கு வந்து நிலம் உரிமை கிடையாது, நீ நிலத்தை வாங்கவே முடியாது. எப்படி இந்த டிஜாங்கோ படத்தில் கேட்பாங்க இல்லை, எப்படி ஒரு கருப்பன் எப்படி குதிரையில் வர முடியும் அப்படின்னு கனவுல சொல்கிறாங்க.
குதிரையில வரான்.
அது மாதிரியான ஒரு சூழல் தான் அப்படி இருந்தது. அந்த மாற்றினவர் தான் அந்த கலெக்டர்.
ஆயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்தே தமிழ்நாட்டில் வர்க்க ரீதியாகவும் சாதி ரீதியாகவும் பலருக்கு நிலம் சென்றே சேராமல் நிலம் என்பது ஆதிக்க குழுக்கள் கையிலேயே இருப்பதாகத்தான் எப்பவுமே இருந்திருக்கு. அது கோவில்களாக இருக்கலாம், தனி மனிதர்கள் ஜமீன்தார்களாக இருக்கலாம், கோவிலை நிர்வகிக்கிறேன் என்கிற பெயரில் பார்ப்பனர்களாக இருக்கலாம்.
ம்
இப்படி இந்த வலங்கை சாதியினர் மட்டுமே நிலம் இருந்தது தான் வந்து தமிழ்நாட்டுடைய வரலாறு. இப்படி பறையர்கள் ஆதி திராவிடர்களிடம் நிலம் வந்து சேர வேண்டும் என்கிறதை அரசாக இருந்து பவரில் இருந்து சிந்தித்தவன் வெள்ளைக்கார். அதில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்டருடைய அறிக்கையின் அடிப்படையில் தான் அவர்களுக்கு இந்த நிலத்தை கொடுக்கலாம், விளைநிலத்தை கொடுப்பதன் மூலம் அவர்கள் வாழ்க்கை வந்து மேலேறும். அப்போது அந்த கலெக்டரை இந்த வேலையை செய்யும் போது ஆதிக்க சாதிகளிடமிருந்து மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பின. ஆனால் வெள்ளைக்காரன் ஆட்சியில் அதையெல்லாம் பார்க்க முடியாது இல்லையா? இங்கிலாந்து பார்லிமெண்ட் வரைக்கும் கொண்டு போயிட்டு அதை இது பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட இப்போ பன்னிரெண்டு லட்சம் ஏக்கர் நிலம் சொல்லுகிறார் இந்தியா முழுக்க பஞ்சமி நில சட்டத்தின்படி இந்த ஆதி திராவிடர்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கு. தமிழ்நாட்டில் குறிப்பாக வட ஆற்காடு, தென்னார்காடு, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு மாவட்டங்களில் மட்டுமே ஐம்பது சதவீத பஞ்சமி நிலங்கள் உண்டு. ஸோ இந்த சட்டம் அமல்படுத்தப்படுவதன் மூலமாக அப்போது நிலம் அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இந்த நிலச்சட்டம் வரக்கூடிய ஆண்டு. இன்னைக்கு கணக்கு பார்த்தீங்கன்னா நூறு வருடங்கள். நூறு வருடங்களாகத்தான் பஞ்சமி நிலம் என்ற ஒன்றே உண்டு. அதற்கு முன்பு அந்த நிலம் யாருடையதாக இருந்தால் அரசாங்கத்துடையதாக இருந்திருக்கும். அப்படி என்றால் நிலமே சென்று சேராத பண்ணை அடிமைகளாகவே இருக்கக்கூடிய கம்யூனிட்டிகளுக்கு நிலத்தை பகிர்ந்தளிப்பதுங்கிற திட்டமே நூறு வருடங்களுக்கு முன்பு வந்தது. அந்த சட்டத்தின்படி அந்த நிலம் வருகிறது. அப்போ இவர்களுக்கு எந்த நிலத்தை பகிர்ந்தளித்திருப்பார்கள்? ஆல்ரெடி உரிமையாளர்கள் இருக்கக்கூடிய லேண்ட் இல்லாமல் உபரியாக வெளியே இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய லேண்டுகளைத்தான் அப்படி பகிர்ந்தளித்திருப்பார்கள். அது எந்த இடத்திலும் மாநகரத்துக்குள் நகரத்துக்குள் அது மதிப்புமிக்க லேண்டாக இருந்திருக்காது. இது ரொம்ப எளிமையான புரிந்து கொள்வதற்கு ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் எல்லாம் கிடையாது. அப்படி இருக்கும்போது கோடம்பாக்கத்தில் ஒரு லேண்டு பஞ்சமி லேண்டு, அதுவும் பன்னெண்டு சென்ட் பஞ்சமி லேண்டுனா மீதி சென்ட் எல்லாம் என்னவா இருக்கும்? அப்ப எத்தனை பேர் மேல அதை புகார சொல்லணும்? அது அன்றைக்கு புலியூருங்கிற கிராமமா இருக்கு. இன்னைக்கு புலியூர் சரோஜான்னு சொல்றாங்களே, கோடம்பாக்கத்தில் இன்னைக்கும் ஒரு பகுதியை புலியூர்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கோடம்பாக்கம் வளர்ந்த பிறகு மொத்தமாக கோடம்பாக்கம் ஆகிவிட்டது. இவ்வளவு எளிமையான ஒரு விஷயத்தில் திமுக மீது பழி போடுகிறேன் பேர் வழி என்று, உங்களுக்கு தலித் விடுதலை பற்றி பேச எல்லாம் தகுதி இல்லை என்று சொல்லுவதற்காக ஒரு அபாண்டமான புகாரை தூக்கி போடுகிறார்கள். நேற்றைக்கு இந்த வழக்கு தொடர்பான விவாதத்தின் போது மூத்த வழக்கறிஞர் வில்சன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அளிக்கப்பட்ட இந்த புகார் மீது விசாரணை நடத்தப்பட்டது, ஆனால் இவ்வளவு காலமாக எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படாமலே இழுத்தடித்து வருகிறார்கள். இந்த விவகாரத்தை கிடப்பிலேயே வைத்திருப்பதன் மூலமாக அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான செயலாகவே இது தெரிகிறது. அரசு நிதியில் செயல்படும் ஆணையத்தை தங்களுக்கு ஆதரவாக பயன்படுத்தி, தவறாக பயன்படுத்தி தலைப்புச் செய்திகளில் தொடர்ச்சியாக இது இடம்பெறுவதற்கான நடைமுறைகளை மேற்கொள்கிறார்கள். நேரடியாக அவர் குற்றம் சாட்டுகிறார். இதை அடுத்து வழக்கின் மீதான தீர்ப்பு ஒத்திவைக்கப்படுகிறது. டாக்குமெண்ட் ப்ராப்பராக வைத்திருக்கிறார்கள். லாஜிக்கலி தர்க்கப்படி கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு லேண்ட் பஞ்சமி நிலமாக இருப்பதற்கான வாய்ப்பில்லை. இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் ஜெர்மன் கம்பெனி வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆரம்பிச்சு எண்பத்தி ஐந்தில் இவர்களுக்கு கைமாறுவது வரைக்கும் ப்ராப்பரான டாக்குமெண்ட் இருக்கிறது. எதை வைத்து பஞ்சமி நிலம் என்று ராமதாஸ் கிளப்பிவிட்டார்? யாராவது கேட்டிருக்கிறார்களா? அடி வாங்குவது, காயம்படுவது, வேட்டையாடப்படுவது திமுக என்றால் எந்த தரப்புமே பஞ்சமி நில மீட்புன்னு பேசக்கூடிய இயக்கங்கள் இருக்கு இல்லையா, அவர்கள் கூட இந்த மாதிரி அரசியல் ஆதாயத்துக்காக பஞ்சமி நிலம் இருக்கிறது என்று பேசுவது என்பது எங்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்துவது என்று பேசணுமா இல்லையா? தொண்ணூத்தி நான்கில் இரண்டு பேர் இறந்து போனார்கள். பஞ்சமி நில மீட்பு அப்பதான் வந்து மறுபடியும் வருது. அதாவது நாம சொல்ற அந்த ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் பகிர்ந்தளிக்கப்பட்ட நிலம் வெள்ளைக்காரன் ஆட்சிக்கு ஆட்சியை விட்டு போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதே ஊரில் இருக்கக்கூடிய ஆதிக்க சாதியினரால் அப்படியே அபகரிக்கப்படுகிறது. இன்னொரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, முத்துராமலிங்க தேவர் தன்னுடைய நிலத்தை எல்லாம் எழுதி வச்சாரும்பாங்க. முத்துராமலிங்க தேவர் இறந்து போறாரு. அதுக்கப்புறம் அந்த லேண்ட் என்னாச்சு? யாருக்கெல்லாம் எழுதி வச்சாரோ அவர்களிடமெல்லாம் அவங்க அந்த ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அவங்ககிட்ட எல்லாம் திருப்பி வாங்கிட்டாங்க. ஒரு சிலரை தவிர தொண்ணூத்தி ஐந்து சதவீத நிலம் திரும்பவும் முத்துராமலிங்க தேவர் பெயரில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட்டுக்கு வந்து விட்டது. இது எப்படி சாத்தியமாச்சு?
ஊருடைய செல்வாக்கு என்பது அப்படித்தான். நீங்க உங்ககிட்ட டாக்குமெண்டே இருந்தாலும் இன்னும் பல கோவில்கள் இருக்கு, கோவில்களுக்கு சொந்தமான நிலங்கள் இருக்கும். அந்த நிலங்களை அந்த கோவிலில் பூசை செய்கிற பண்டாரங்களுக்கு எழுதி வைப்பது செப்பு தகடெல்லாம் இருக்கும். ஆனால் இன்றைக்கு அவர்களால் சொந்தம் கொண்டாட முடியாது. ஏன் கொண்டாட முடியாதுன்னா அந்த ஊருடைய சாதிய கட்டுமானம் பிடிமானம் அப்படி. அந்த லேண்ட் எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல அவங்களால பொழைக்க முடியாது. இதுதான் நிலைமை. இப்படித்தான் லேண்டு அரசாங்கமே கொடுத்தாலும் அது மீண்டும் ஆதிக்க சாதியினரின் கைக்கு போவது என்பது இந்த மாதிரி தான் நடப்பதே தவிர இதற்கு கட்சி அதெல்லாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இது திராவிட இயக்கங்கள்லாம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே வந்து யாரிடமிருந்து எடுக்கப்பட்டதோ அல்லது யார் அந்த ஊரில் செல்வாக்கு பெற்றவர்களோ அவர்களை கைக்கு போய் சேர ஆரம்பித்து விட்டது. இப்படி போன இந்த லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை தான் பஞ்சமி நிலம் என்று வெள்ளைக்காரன் தலித்துகளுக்கு ஆதி திராவிடர்களுக்கு வழங்கிய நிலம் மீண்டும் அது அந்த லேண்டுடைய ஆக்டிலேயே இந்த லேண்டை வேறு யாருக்கும் விற்கக்கூடாது இத்தனை வருடங்களுக்கு.
முப்பது வருடம்
அப்படி விற்பதாக இருந்தாலும் கூட இன்னொரு டிப்ரெஸ்டு கம்யூனிட்டி, அப்போ வந்து டிப்ரெஸ்டு, இப்போ
ஷெட்யூல்டு.
ஷெட்யூல்டு காஸ்ட், அவர்களுக்கு தான் விற்க விற்க வேண்டும். இந்த அளவுக்கு தலித்துகளை யாரும் ஏமாற்றி விடக்கூடாது, எதிர்காலத்தில் கூட ஏமாற்றி விடக்கூடாதுன்னு அந்த சட்டம் வந்து சொல்லியிருக்கு. இதையெல்லாம் தாண்டியும் இந்தியாவுடைய சாதிய கட்டுமானம் அவரிடமிருந்து நிலத்தை மீண்டும் பிடுங்கி இருக்கிறது. பல ஆயிரம் ஏக்கர் நிலங்கள் இந்த மாதிரி மற்ற சமூகத்தினால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை மீட்க வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணுரிமை போராட்டமாக கிளப்பியிருக்கு. இதற்கான போராட்டம் நடக்கும்போது தொண்ணூத்தி நாலில் ஜெயலலிதா ஆட்சியில் இரண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். காவல்துறை, வருவாய்த்துறை அத்தனை பேரும் சேர்ந்து ஆதிக்க சாதியினருக்கு ஆதரவாக அந்த போராட்டத்தை கலைக்க முற்பட்டு அதில் இரண்டு பேர் இறந்து போனார்கள். இன்றைக்கு வரைக்கும் பஞ்சமி நில மீட்பு குறித்து asuran படம் வந்துச்சு, அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. அப்போதெல்லாம் கூட தொண்ணூத்தி நாலில் காரணைன்னு நினைக்கிறேன் அந்த இடம் சுட்டு கொல்லப்பட்டதோ அது ஜெயலலிதா ஆட்சியில் நடந்தது என்பதோ யாருமே பேசி நாம பார்க்க முடியாது.
இல்லை, இது இவ்வளோ பெரிய விவகாரம். ஒரு முரசொலிங்கிறது திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ ஒரு அரசியல்.
அது பிரைடு இல்லையா அந்த கட்சிக்கு?
அந்த இடம் வந்து பஞ்சமி நிலம் இருந்தால் ஆட்சியில் இருந்த edapadi வாயில் விரலை வச்சு சூப்பிட்டு வந்திருப்பார். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை கையில் வச்சக்கூடிய edappadi palanisamy அன்றைக்கி வேடிக்கையாக பார்த்துருப்பார். அவன் பொத்துனாப்புல இருந்தார்ல, என்ன காரணம்? அவன் அந்த ஆளும் விசாரிச்சிருப்பார். அங்கே ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் எல்லாமே வந்து இவங்களுக்கு சார்பாக தான் இருக்குது, ஒன்றும் கிடையாது. பஞ்சமி நிலம் இல்லைங்கிறனால அதிமுக சார்பில் ஒரு குசுவை கூட போடலை, அமைதியாக இருந்துக்கிட்டாங்க.
பொய்யை பரப்பினார்கள். ஐந்து வருடங்கள் அந்த பொய் உழவிக்கொண்டே இருந்தது. இன்றைக்கு கூகுளில் நீங்க சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட இந்த தீர்ப்பு வருதோ இல்லையோ, மூலப்பத்திரம் எங்கே, எத்தனையோ ஹேஷ்டேக்குகள்.
மூலப்பத்திரம் ம்
பாமக கிளப்பிய, ராமதாஸ் கிளப்பிய இந்த வதந்திக்கு வாந்தியை வலித்து நக்குவது போல பாஜக இந்த கேஸை கொண்டு போய் போடுது. அதுவும் தன்னிடம் ஒன்றிய அரசே இருக்கிறதுனால பட்டியலினத்தோர் ஆணையத்துக்கு கொண்டு போய் அங்கிருந்து சுத்தி கொண்டு வந்து
திருட்டு ரயில்னு சொல்ல ஆரம்பித்து ஒரு இது பண்ணி விட்டாங்க இல்லையா?
ம்
அதுக்கு பதில் சொல்லியாச்சு, கேவலமாக கேட்டாச்சு. கூட வந்தது யாரும் அவங்க பாட்டி யாரெல்லாம் கேட்டு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஜெயலலிதா மூப்பனார் வீட்டில் டான்ஸ் ஆடினது ஒரு ஃபேக்ட்டு. ஆனால் அது வந்து களத்தில் இருக்காது.
ம்
உண்மைங்க, அது அது உண்மை. மூப்பனார் இப்போ சொன்ன உண்மை, உலகறிஞ்ச உண்மை அது. ஆனால் அது வராது. பொய், இது போன்ற பொய்கள் தான் உலகம் வந்துக்கிட்டே இருக்கும்.
முரசொலி பஞ்சமி நிலத்தில் அமைந்திருக்கிறது என்று சொல்லுவங்களுக்குன்னா தீர்ப்பு கொடுக்க முடியுமா? அப்படியா கோர்ட்டில் இருக்கும்?
அதான்
எவனுமே இதற்கு மன்னிப்பும் கேட்க மாட்டான். இல்லை, நான் நியாய நேர்மையாக கேட்கறது, உண்மையிலேயே இந்த போராட்டம் இன்றைக்கு வரைக்கும் நடந்து கொண்டு வருகிறது. அதையெல்லாம் முன்னெடுத்தால் இப்போ BJP யில் போய் சேர்ந்துட்டா அப்படி தடா அப்பவே வா.
அவர் அப்போ BJP யில் தான் இருந்தார். தடா BJP யில் தான் இருந்தார் அப்போ. ஆமாம், BJP யில் இருக்க போய் தான் முருகனை வச்சு இந்த விளையாட்டு விளையாடலாம்னு சொல்லி அப்போ முருகன் ஆதிதிராவிட நலத்துறை அந்த ஆணையத்தினுடைய இதில் இருந்தார்.
ம்
ஸோ அதை வச்சு இந்த ஒரு கேம் ஆரம்பித்தாங்க.
இவர்கள் கேட்டிருக்க வேண்டும்.
ம்
மற்றவங்களை எல்லாம் கூட விடுங்க, ராமதாஸ் கூட உங்களுக்கு நேரடியாகவே எதிர்ப்பு இருக்குன்னா தலித் இயக்கங்கள் எங்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் வேலை இது. இப்படி ஒன்று நடக்காத போது பஞ்சமி நிலம் என்றால் இது வந்து திமுகவுக்கும் பாமகவுக்கும் திமுகவுக்கும் பாஜகவுக்குமான பிரச்சனைன்னு சுருக்கி விட்டு போறதுல.
இல்லை, அது பதில் சொல்கிற இடத்துல திமுக நிறுத்திக்கக்கூடிய சகோதர இயக்கங்களோ திமுகவினுடைய நட்பு சக்திகளோ கூட வந்து இந்த மாதிரியான விஷயங்களில் திமுகவினுடைய கற்பை சோதித்து பார்க்க அனுமதிச்சிருக்க கூடாது.
ம்
அவங்க களத்தில் இறங்கி பேசியிருக்கணும். அதுதான் வந்து நம்ம எதிர்பார்த்தது. அப்படி நடக்கலை. திமுகவே திமுகவை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய சூழல் தான் எப்போதுமே.
திமுக திமுகவையும் காப்பாற்றிக் கொண்டு, ஒரு கையால் கூட்டணிகளையும் காப்பாற்றிக் கொண்டு, தேசத்தையும் காப்பாற்றிக் கொண்டு, இதெல்லாம் கூட சகிச்சுக்கலாம்.
ம்
அதிமுக காப்பாற்றணுமானுங்க அப்பப்ப வந்து, அப்பதான் வந்து
ஆமாம் ஆமாம், அதிமுகவையும் காப்பாற்றணும், அப்போ தான் தமிழ்நாடு விளங்கும் அப்படிம்பாங்க. இல்லைன்னா BJP உள்ளே வந்துரும்பாங்க.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.